மனித இயக்கத்தின் ஏழு ஆற்றல் சக்கரங்கள் ஒன்று மூலாதாரம் முதுகெலும்பின் அடிப்பாகத்தில் ஆசன வாயின் அருகே அமைந்துள்ள இந்த சக்கரம்தான் உடல் சக்தியின் இருப்பிடம் அமைப்பில் நான்கு இதழ் தாமரை போல் சிவப்பு நிறத்தில் உள்ளது உயிர் வாழ வேண்டும் என்கிற ஆசையும் பிடிவாதமும் இங்கேதான் உற்பத்தியாகிறது உடலில் உயிர் இயக்கத்துக்கு இது மூல காரணமாக விளங்குவதால் மூலாதாரம் என்கிற பெயரைப் பெறுகிறது சிறுநீரகங்களுக்கு மேலுள்ள அட்ரீனல் சுரப்பிகள் இதன் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கின்றன சிறுநீரகங்கள் சிறுநீர்ப்பை முள்ளந்தண்டு ஆகியவற்றையும் மூலாதார சக்கரம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது இரண்டு சுவாதிஷ்டானம் இது பாலியல் உணர்வுகளை தூண்டும் சக்கரம் தொப்புளுக்கு சற்று கீழே ஆறு இதழ் தாமரை போல் ஆரஞ்சு நிறத்தில் அமைந்துள்ளது பாலியல் சக்தி இதில் தான் மையம் கொண்டிருக்கிறது ஈகோவிற்கும் இந்த சக்திதான் காரணமாக இருக்கிறது மற்றவர்களின் உணர்ச்சிப் போக்குகளை உணர்கின்ற சக்தியும் இந்த சக்கரத்துக்கு உண்டு ஐம்புலன்களை அடக்கி அறிகின்ற சக்தியும் இதிலிருந்து தொடர்கிறது பாலியல் சுரப்பிகளின் மீது இது ஆதிக்கம் செலுத்துகிறது உற்பத்தி உறுப்புகள் கால்கள் இதன் கட்டுப்பாட்டில் இருக்கின்றன மூணு மணிப்பூரகம் நாபி என்றும் இதற்கு ஒரு பெயருண்டு தொப்புளுக்கு சற்று மேலே பத்து இதழ் தாமரை அமைப்பில் மஞ்சள் நிறத்தில் அமைந்துள்ளது உடலின் மையமாக இதனை கருதலாம் இந்த பகுதியில் இருந்துதான் உடல் இயக்க சக்தி உடலெங்கும் எங்கும் விநியோகிக்கப்படுகிறது கட்டுக்கடங்காத உணர்ச்சியும் இங்குதான் கருக்கொள்கிறது அதனால்தான் அதிர்ச்சியோ பய உணர்ச்சியோ ஏற்படுகின்ற போது இந்த பகுதியில் உள்ள தசைகள் இறுக்கமடைந்து விடுகின்றன கணையம் என்கிற சுரப்பி இதனுடைய கட்டுப்பாட்டில்தான் செயல்படுகிறது மண்ணீரல் இறைப்பை கல்லீரல் பித்தப்பை ஆகியவை இதன் கட்டுப்பாட்டில்தான் செயல்படுகின்றன நான்று அநாகதம் இதற்கு இருதயச் சக்கரம் என்ற என்கிற பெயரும் உண்டு மார்பின் மையத்தில் இருதயம் உள்ள பகுதியில் பன்னிரண்டு இதழ் தாமரை அமைப்பில் பச்சை நிறத்தில் இருக்கிறது அன்பு பாசம் இரக்கம் சகோதரத்துவம் விசுவாசம் பக்தி ஆகிய அனைத்து நல்லியல்புகளின் இருப்பிடமும் இதுவே ஆகும் தைமஸ் சுரப்பி இதன் கட்டுப்பாட்டில் செயல்படுகிறது இருதயம் நுரையீரல்கள் இரத்த ஓட்டம் ஆகியவையும் இதன் ஆதிக்கத்தில் இருக்கின்றன ஐந்து விசுத்தி இதற்கு குரல்வளை சக்கரம் என்றொரு பெயரும் உண்டு இது பதினாறு இதழ்கள் கொண்ட தாமரையாக நீல நிறத்தில் இருக்கிறது தொடர்பு கொள்ளுதல் எண்ணங்களை வெளிப்படுத்துதல் படைப்பாற்றல் ஆகியவை இதன் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவை நம்முடைய புலன்களுக்கு அப்பால் அறியக்கூடிய விஷயங்களை இதன் மூலமாகத்தான் அறிகிறோம் தைராய்டு சுரப்பி இதன் கட்டுப்பாட்டில் இருக்கிறது குரல்வளை மூச்சுக்குழல் உணவுக்குழல் கைகள் இதன் கட்டுப்பாட்டில் செயல்படுகின்றன ஆறு ஆக்கினை இதை நெற்றிக்கண் சக்கரம் என்றும் சொல்வார்கள் இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் சற்று மேலாக கருநீல நிறத்தில் இரண்டு இதழ் தாமரை சின்னத்தில் அமைந்திருக்கிறது தொலை உணர்தல் டெலபதி தொலை அறிதல் போன்ற சக்திகள் இதன் மூலமாகத்தான் கிடைக்கின்றன அறிவு சங்கல்பம் மனவலிமை ஆகியவற்றின் இருப்பிடம் இது இதன் மூலம்தான் விஷயங்களை உருவகப்படுத்தி பார்க்க முடிகிறது இந்த கண் திறக்கின்ற திறக்கின்றபோது ஆன்மீகக் கண் திறப்பதாக ஞானிகள் சொல்கிறார்கள் பிட்யூட்டரி சுரப்பி இதன் கட்டுப்பாட்டில் இருக்கிறது தண்டுவடம் மூளையின் கீழ்ப்பகுதி கண்கள் மூக்கு காதுகள் ஆகிய அவயங்கள் இதன் கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டவை ஏழு தூரியம் இதற்கு சகஸ்ரஹாரம் தாமரை சக்கரம் என்ற பெயர்கள் உண்டு இது உச்சந்தலை பகுதியில் ஆயிரம் இதழ்கள் கொண்ட தாமரை வடிவத்தில் கருஞ்சிவப்பு நிறத்தில் அமைந்திருக்கிறது இந்த சக்கரத்தின் மூலம்தான் ஒருவர் ஞானத்தை பெற முடியும் பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் உள்ள தொடர்பினை தெளிவுபடுத்துகின்ற சக்கரம் இது என்ன நடக்கப் போகிறது என அல்லது எதை செய்ய வேண்டும் என்று முன்கூட்டியே உணர்கின்ற சக்தி இதிலிருந்துதான் கிடைக்கிறது பீனியல் சுரப்பி இதன் கட்டுப்பாட்டில் இருக்கிறது மூளையின் மேல் பகுதி இதன் ஆதிக்கத்துக்கு உட்பட்டது இந்த சக்ராக்களின் தன்மையைப் பொறுத்தே மனிதர்களின் தன்மையும் ஆற்றலும் அறிவும் அமைகிறது ஒவ்வொரு சக்கராவும் புறக்கண்ணால் காண முடியாததாக இருந்தாலும் சூட்சும சரீரத்தில் இருக்கும் சக்தி மையங்களாக அவர்கள் அவற்றை கண்டதோடு அந்த சக்ராக்களுக்கு தனித்தனியாக சின்னங்களும் நிறங்களும் மந்திர சப்தங்களும் ஒதுக்கியிருக்கிறார்கள் ஒவ்வொரு சக்கராவும் தனித்தன்மை கொண்டதாகவும் சில குறிப்பிட்ட சக்திகளை மையமாகக் கொண்டதாகவும் அந்த சக்திகளை உருவாக்கவும் கட்டுப்படுத்தவும் முடிந்ததாகவும் கருதப்பட்டது குண்டலினி சக்தியும் இந்த சக்ராக்களின் வழியாகத்தான் மேலே எழுகிறது என்றும் சொல்லப்படுகிறது குண்டலினி யோகம் பற்றிய தகவலுடன் தொடர்ந்து பயணிப்போம் ஆரோக்கிய வாழ்வுக்கு குண்டலினி யோகம் அவசியம் என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்தி ஆரோக்கிய பாரதத்தை உருவாக்குவோம் வீடியோ உதவிகரமாக இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மேலும் இது போன்ற தகவலுக்கு உணர்கிறேன் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்